Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் திரைப்படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமாக ரமேஷ் பாலா அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. First single from Vettaiyan very soon அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அது இல்லாமல் லைக்காவோடைய ட்விட்டர் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரஜினி சாரோட ஃபேன் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த களிமண்ணில் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு அது வந்து அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. விநாயகர் சதுர்த்தியிலேருந்து வேட்டையன் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு. அதை லைக்கா நிறுவனம் இப்போ வந்து ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் லைக்காவோட பேஜில் போய் பார்த்தா தெரியும். ஸோ இதன் மூலியமாக நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷனுக்கான அந்த வேலைகளை அவங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. அநேகமாக அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கான அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு வரத்துக்கு ஏகப்பட்ட சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது லைக்காவே இப்போ வந்து அவங்க அஃபிஷியலாக வேற யாரோ ஒருத்தருடைய அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னன்னாக்கா நாளைக்கு தினம் தான் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது GOAT படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் டே வசூல் அஃபிஷியலாக இப்போ அந்த டீம் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தாறு கோடி எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்கு. நூற்றி இருபத்தாறு கோடியை அவங்க சொல்லிருக்காங்க. லியோ படம் அவங்களே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. லியோ படம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்தது, எல்சியூ எக்ஸ்பெக்டேஷன் வந்தது, அது நூற்றி நாற்பத்தஞ்சு கோடின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இங்க இது எக்ஸ்பெக்டேஷன்லேயே வரல, நூற்றி இருபத்தி மூணு கோடி. அதுவே கொஞ்சம் இதுதான். ஆனால் அதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் இருக்கு. கேஜிஎஃப் செகண்ட் பார்ட் அந்த படத்தோடைய முதல் நாள் வசூல் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நூத்தி முப்பத்தி நாலு கோடி தான் இந்தியாவில் அந்த படத்தோடைய வசூல். அதுக்கப்புறமேட்டா நீங்க ஷாருக் கானோட படம் எடுத்து பாருங்க. ஷாருக் கானோட படம் பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய முதல் நாள் வசூல் ஜவான் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்த படம், அந்த படத்தோடைய முதல் நாள் வசூல் நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி தான். அதே போல பத்தான் படம், ஷாருக் கான் படம், அதுவும் நூத்தி சில்லற கோடியாக தான், நூத்தி பதினஞ்சு கோடி அந்த மாதிரி தான் வரும். இத்தனைக்கும் ஷாருக் கான் படம் கேஜிஎஃப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரம் ஸ்கிரீன் ஒன்பதாயிரம் ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆன படங்கள், அதுக்கே அவ்வளவுதான் வருது. இந்த படம் வெறும் நாலாயிரம் ஸ்கிரீன்ல தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இத்தனைக்கும் எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. ஆனா இவங்க நூத்தி இருபத்தி ஆறு கோடி அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு மேல நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா கேரளால ஒன்றும் பெருசா அவரோட கோட்டைன்னு சொல்லுவாங்க, தளபதி கோட்டைன்னு, அங்க ஒன்றும் பெருசா சோபிக்கல படம். ஆந்திரால சுத்தமா வாஷ் அவுட்டு, கர்நாடகால சுத்தமா வாஷ் அவுட்டு, ஹிந்தி பெல்ட்லாம் வந்து மொத்தமே இந்த படம் நாலு கோடி வசூலாகுமா அஞ்சு கோடி வசூலாகுமான்ற மாதிரி விரல் விட்டு எண்ணிடுறாங்க வசூலை. அப்ப தமிழ்நாட்டுல நேற்றுக்கு முதல் நாள் வசூல் எவ்வளவு வந்திருக்கும்? ஒரு நாற்பது கோடி வச்சுங்க. அதர் ஸ்டேட்லாம் சேர்த்தே மொத்தமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து கோடி வந்திருக்கும், ஐம்பது கோடி. ஓவர்சீஸ்ல என்ன ஒரு முப்பது நாற்பது கோடி வந்திருக்குமா? தொண்ணூறு கூட தொட்டிருக்காதுன்னு நான் சொல்றேன். ஆனா நூத்தி இருபத்தாறு சொல்லிட்டு அது எப்படி சொல்றாங்கன்றது எனக்கு சீரியஸாவே புரியல. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.